ரப்புல் ஆலமீன் எல்லா கல்வியை பற்றி குர்ஆன்ல சொல்றான். சயின்ஸுடைய கல்வி இருக்குது, உழைக்கக்கூடிய, நாம் உழைக்க வேண்டும், அதற்காக வேலை செய்ய வேண்டும், அந்த கல்வியும் குர்ஆன்ல இருக்குது. எல்லா கல்வியை பற்றி அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். ஆனால் முதன்மையானது, எல்லா கல்வியிலும் உயர்ந்த கல்வி, முதல் கற்றுக்கொள்ளக்கூடிய கல்வி, படைத்த இறைவனை பற்றி அறிந்து கொள்வது. முதல் விஷயம் இருக்குன்னா, நாம் சொன்ன கலிமா இருக்கிற, हमें कलिमा पढ़ता हमें मुसलमाना, हमने कलिमा मालूम, पांच कलिमा मेरी बेटी बोलती है, हजरत, पांच कलिमा बोल तो क्या फायदा? कलिमा का माना मालूम होना कि नहीं कि बेकार, कलिमा बोल तो फायदा नहीं। ये इस्लाम का जो कलिमा शहादा है, கலிமாவை வெறுமனே அரபியிலே சொல்லிட்டா முஸ்லீம் ஆக முடியாது. அந்த கலிமாவுக்கு செய்ய வேண்டிய மூன்று கடமைகள் இருக்கிறது. ஒன்று, அந்த கலிமாவை நாவால் மொழிவது. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தை இருக்கிறதே, அதை நாவால் மொழிய வேண்டும். ஜபான் से भी बोलना, இக்ரார் करना. இரண்டாவதாக, அதனுடைய பொருளை விளங்கி அந்த கலிமாவை உள்ளத்தால் உண்மைப்படுத்துவது. இரண்டாவது கடமை. அதனுடைய பொருளை விளங்கி அதை உள்ளத்தால் உறுதிப்படுத்த வேண்டும். உண்மையிலேயே வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர அறவே யாரும் இல்லை. கலிமாவுக்கு செய்ய வேண்டிய இரண்டாவது கடமை என்ன? அதை உள்ளத்தால் ஏற்க வேண்டும். அந்த கலிமாவுடைய தர்ஜுமாவை, பொருளை உணர்ந்து அதை உள்ளத்தால் உண்மைப்படுத்துவது இரண்டாவது கடமை. மூணாவது கடமை என்ன? வெறுமனே நான் கலிமா சொல்லிட்டேன், நான் கலிமாவை உண்மைப்படுத்துறேன், ஆனா ஜும்மாவுக்கு மட்டும் தான் தொழுவேன். காலையில நம்ம கேட்டோமா இல்லையா? நான் ஜும்மாவுக்கு மட்டும் தான் தொழுவேன், ரமலானுக்கு மட்டும் தான் தொழுவேன், எப்போ வந்தாலும் தான் தொழுவேன். அப்ப கலிமா சொல்லி என்ன பிரயோஜனம்? ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அப்ப அந்த கலிமாவுக்கு செய்ய வேண்டிய மூணாவது கடமை, அந்த கலிமாவை அமல்படுத்துவது.